அன்பார்ந்த நேயர்களே, நான் எதிர்காலம் ஜோதிடர் பேசுகின்றேன். வணக்கம். நாம் இந்த ஆண்டு நிகழக்கூடிய சனி பெயர்ச்சியை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி என்பது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடியது. ஒரு ராசியிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு நிகழக்கூடியது. இவ்வாறு வரும் சனி பெயர்ச்சி நமக்கு என்ன செய்யும், அதனால் என்ன, ஏன் இதை இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கின்றோம் என்றெல்லாம் எல்லாரும் நினைப்போம். நாம் மாதம் மற்றும் நாள் கணக்கில் கடந்து செல்லக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏன் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை என்றால், அவையெல்லாம் அன்றன்று வந்து செல்லும். நாம் அன்றாட வாழ்க்கையில் சில துன்பங்களையும் சில நன்மைகளையும் சில சந்தோஷங்களையும் நம்மளால் விரும்பப்படாத செயல்களையும் நாம் அனுபவிக்கின்றோம். அவையெல்லாம் அன்றன்று நாம் நடந்து விடுவதை அன்றன்று மறந்து விடுகிறோம் அல்லது அடுத்த நாள் மறந்து விடுகின்றோம். இதை போன்றே இந்த மாதம் நாள் இந்த குறுகிய காலத்தில் கடந்து செல்லும் கிரகங்களின் பெயர்ச்சியை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை இந்த ஜாதகம் பார்க்கும் விஷயத்தில். அப்படி பார்க்கும்போது சனி பெயர்ச்சி என்பது சனி மிகவும் மெதுவாக நடந்து செல்வதால் ஒரு கட்டத்தில் இரண்டரை ஆண்டுகள் இருந்து நமக்கு நல்லது கெட்டது மற்றும் அதற்கு வேண்டிய பரிகாரங்கள் இவையெல்லாம் செய்ய செய்கின்றார், நாம் செய்கின்றோம், அதன்படி நாம் செம்மைப்படுகின்றோம். அடுத்தபடி பார்த்தா குருன்னு பார்த்தீங்கன்னா குரு ஒரு ஒரு வருடம் இருக்கின்றார். அது தவிர பார்த்தீங்கன்னா ராகு கேது, ராகு கேது ஒரு ஒன்றரை வருடம் ஒன்றரை வருடம் ஒரே ஆக்சிஸில் இருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் சரி சப்தம ஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல இருந்து போகிறாங்க. பொதுவாக எல்லா கிரகங்களுமே ஃபார்வேர்டு மோஷனில் தான் போயிட்டுருப்பாங்க. இந்த ராகு கேது ரெண்டு பேரும் தான் பேக்வேர்டில் போயிட்டுருப்பாங்க. இதே மாதிரி தான் வக்ரகதி என்பது என்னென்னா, இவங்க இந்த போகிறவங்க ஃபார்வேர்டில் போகிறவங்க பழையபடி திரும்பி அதே கட்டத்துக்கு வர்ற காலத்தை வக்ர காலம் என்றும், முன்னாடி போகிறத வந்து ஆதி காலம் என்றும் கூறுகின்றோம். அதே போல் ராகு கேது வக்ரம்னா ஃபார்வர்ட் போயிடுவாங்க, பேக்வேர்ட்லேருந்து ஃபார்வர்ட் போயிடுவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நாம் இந்த வருட சனிப்பெயர்ச்சியினுடைய பலனை நாம் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சந்திக்க இருக்கின்றோம். இது எல்லாருக்குமே எல்லா பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதனுடைய தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடியது தான் சனி பெயர்ச்சி என்பது. அவ்வாறு இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பெயர்ச்சி ஆகும் சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலங்களிலிருந்து இருபத்தி ஏழு வரையிலும் இந்த மீன ராசியில் இருக்கார். அவருடைய தன்னுடைய சுய மூலத்திரிகோண வீடான கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டிற்கு செல்பவர் இந்த இந்த வருடத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வருடம் ஜூன் மாதம் வரையிலும் அங்கே தான் இருக்கார். அப்படி பார்க்கும்போது நம்ம இவ் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இப்போ தனித்தனியாக பார்த்துக்கிட்டு வரோம். அதை நீங்கள் வந்து பொறுமையாக ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். எல்லா ராசிக்கும் மற்ற குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி தனித்தனியாக அது வரும்போது பார்ப்போம். இப்போ சனி பெயர்ச்சியால் நமக்கு என்ன ஏற்பட போகுது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அன்பார்ந்த நேயர்களே, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க வேண்டியது. இவ்வாறு பார்ப்பதின் மூலமாக எனக்கு மேலும் ஊக்கத்தை தருவதுடன் எனது பதிவுகள் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் வழியாகவும் தரும் பதிவுகள் தங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது. தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியதற்கு நன்றி. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி வருகின்ற இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் வாயிலாக தங்களது ஏழாம் இடமான கும்பத்திலிருந்து எட்டாம் இடமான மீனத்திற்கு சனி பெயர்ச்சி ஆகின்றார். அதாவது தங்களுக்கு அஷ்டம சனியாக மாறுகின்றார். பொதுவாக அஷ்டம சனி என்றால் மிகவும் கஷ்டத்தையும் சிரமத்தையும் கொடுப்பார் என்பதே எல்லாருடைய பொது இது. அப்படி வைத்து பார்க்கும்போது தங்களுடைய குருவினுடைய பார்வை, குருவினுடைய இருப்பிடத்தை வைத்து அவர் பார்க்கும் பார்வை, இதை எல்லாத்தையும் வைத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்படும் பெருங்கெடுதல்கள் என்று சொல்வதில் சில நிவாரணங்களும் உண்டு. அஷ்டம சனியினுடைய தாக்கங்கள் கண்டிப்பாக உண்டு, எல்லாருக்குமே உண்டு, எல்லா ராசிக்காரர்களுக்கும் உண்டு. இருந்தாலும் அடித்து அதற்கு ஒத்தனம் கொடுப்பதை போன்று உங்களுக்கு மிகவும் ஆறுதலாக குரு பெயர்ச்சியும் வருகின்றது. ஆகவே தங்களுக்கு அஷ்டமஸ்தானம் எட்டு மீனத்திற்கு சனி பெயர்ச்சியாவதன் மூலம் தங்களது இரண்டாம் இடமான கன்னியையும் ஐந்தாம் இடமான தனுசுவையும் மற்றும் பத்தாம் இடமான தொழில் கர்மாஸ்தானமான ரிஷபத்தையும் பார்வையிடுகின்றார். சரி, ஒவ்வொன்றாக பார்ப்போம். சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பதால் அந்த பத்தாம் இடத்தில் தொழில் ரீதியாகவும் தாங்கள் செய்யும் மற்ற விஷயங்கள் வேலைகள் மூலமாகவும் உங்களுக்கு சில தடைகளும் சில குறைபாடுகளும் ஏற்படத்தான் செய்யும். அதை தாங்கள் தங்களுடைய புத்தி கூர்மையாலும் தங்களுடைய நிதானத்தாலும் வென்றுவிடலாம். ஆகவே எது ஒன்றையும் நாம் சமாளிக்க வேண்டிய ஒரு வாய்ப்பிலேயே உள்ளோம். சிம்மத்திற்கு அஷ்டம சனி என்றால் கஷ்டத்தை கொடுக்கின்ற ஒரு ராகு காலம் வருது ஒரு நாளில் அப்படின்னா, யமகண்டம் வருது ஒரு நாளில் வருதுன்னா ராகு கால யமகண்டத்தை நம்ம தூக்கி எறிய முடியாது. அந்த காலத்திலும் நாம் உயிர் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றோம், அந்த காலத்திலும் இருந்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்படிப்பட்ட காலத்தில் நாம் செய்ய வேண்டிய சிறப்பான நிகழ்வுகளையும் செய்ய வேண்டிய புதிய நிகழ்வுகளையும் தள்ளி வைக்கின்றோம், விலக்கி வைக்கின்றோம். அதே போன்றுதான் இந்த அஷ்டம சனி என்றால் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒன்று தான். அதனால் பயப்படக்கூடாது. பயந்திங்கன்னா உங்களை எப்படி நாய் வந்து நம்மளை வந்து ஓடுனா நம்மளை விரட்டிக்கிட்டே வருமோ அதை போல் நம்ம பயந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை வந்து படாத பாடுபடுத்தும். பயப்படக்கூடாது. எது ஒன்றாலும் ரைட், வரட்டும், நடக்கட்டும், என்னெல்லாம் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை இருக்க வேண்டும். ஆனால் அந்த தைரியஸ்தானமான உங்களுக்கு மூன்றாம் இடத்திற்கு குரு பார்வை கொடுக்கிறார். ஆகவே நீங்கள் க நீங்களே கவலைப்பட வேண்டாம், அந்த நிலைக்குத்தான் நீங்கள் இருப்பீங்க.
பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க எதுவுமே அமைதியாக எதையும் வெளிக்காமித்து கொள்ள மாட்டார்கள். அவங்களுக்கு எல்லாமே தெரியும், கெட்டிக்காரத்தனம் எல்லாம் இருக்கும். ஆனால் அவங்க வந்து வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் இப்போவும் இருக்கணும். நீங்கள் இந்த அஷ்டம சனி நடக்கும் காலத்தில் நிதானத்தை பயன்படுத்தினால் எதையும் வென்று விடலாம். ஒன்று, உங்களுக்கு மூணாம் பார்வையை பத்தாம் இடம் தொழில் சார்ந்தது. தொழிலில் வரக்கூடிய இன்னல்களை நீங்கள் டேக்கிள் பண்ணணும், அது நடத்திக்கிட்டே போகணும். யோசனையாக கொஞ்சம் நிதானமாக பண்ணிக்கிட்டு போகணும். உங்கள் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது இந்த நேரத்தில். இந்த நேரத்தில் ஃபோர்ஸ் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு எகெயின்ஸ்டாக மாறிடும். அதை நீங்கள் மனசில் கருத்தில் வச்சுக்கணும். மூணாம் பார்வை. சரி, சனியினுடைய ஏழாம் பார்வையாக தங்களுடைய இரண்டாம் இடத்தை குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கின்றார். அதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகளும் குடும்பத்தில் சில தகராறுகளும் ஒரு மனைவன் கணவன் இவர்களுக்கு இடையில் ஒரு பிரச்சனைகள் தகராறுகள் பிணக்குகள் ஏற்பட செய்யும். உறவினர்கள் இந்த மாதிரி இடத்துல குடும்பத்துக்குள்ள சில பிரிவினைகளும் சில விரிவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்பு வர்றதுக்கு நீங்கள் நிதானத்தை பயன்படுத்தினா அதையும் தள்ளி வச்சிடலாம். எல்லாமே இப்போ உங்கள் கையில் தான் இருக்குது, எல்லாமே வருது. ஒருத்தன் எதிரி வரான்னா அவன் பலமாக இருந்தான்னா நம்ம அந்த இடத்துல அடங்கி போயிடணும். நம்ம பலமாக இருந்தால் அம்மா அவனை என்ன செய்தின்னு கேட்கலாம். ஆக மொத்தம் இப்போ வந்து நம்ம கொஞ்சம் அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால, அதுவும் நம்ம ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால நம்மளுக்கு வருவாய் தொழில் இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் மட்டுப்படுத்துவார். அப்போ அணையில் தண்ணி நிறைய இருக்குது, டக்குன்னு ஷட்டரை திறந்துடுறாங்கன்னா மட மடன்னு வரும். ஆனால் தண்ணி குறைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறான், பத்து மதக விடுறதுக்கு பதிலாக ஆறு மதக விடுறான், நாலு மதக விடுறான். அப்புறம் ஒரு காலத்தில் ஒரு ரிசர்வாயர் ஒரு அளவு வச்சுக்கிட்டு அதை ஷட்டரை போட்டு க்ளோஸ் பண்ணிடுறான். அது மாதிரி நம்மளுக்கு வருவாயிலும் தொழிலையும் நம்மளுக்கு மட்டுப்படுத்தும் நிலை வரும்போது நாம் நிதானத்தை கடைபிடிக்கணும். அப்படி எப்பவும் போல் இருக்கக்கூடாது. அதை ஒன்று கவனத்தில் வச்சுக்கணும். அப்புறம் வந்து என்ன, சனி வந்து பத்தாம் பார்வையாக உங்கள் இடத்த பார்க்குறாரு. பத்தாம் பார்வையாக இடத்த பார்த்தா என்ன ஆகும், உங்களுக்கு பத்தாம் இடம் புத்திர, உங்களுக்கு ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம், குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடியது, இதெல்லாம் பற்றி சொல்லுது. அப்போ உங்கள் பிள்ளைகளுடைய வளர்ச்சியிலும் பிள்ளைகளுடைய உடல்நிலையிலையும் பிள்ளைகளுடைய கல்வி, அந்த பிள்ளைங்களை கொண்டு போய் சேர்க்கறது, இதில் எல்லாம் வந்து நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது உங்கள் நேரத்தை செலவு பண்ண, அதுக்காக அந்த இடம் பாதிக்கும்னு இல்லை, அந்த இடத்துல உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் நேரங்கள் ஒதுக்க வேண்டும். அந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் உங்களுடைய கடமைகளையும் உங்களுடைய சிரமத்தையும் ஏற்றுக்கொள்ளும் வாய்ப்பு வரும். ஆகவே இந்த ஐந்தாம் இடத்தை வந்து பத்தாம் பார்வையாக பார்க்கறதுனால நீங்கள் குழந்தைகள், புத்திரர்கள் இவர்களுக்கு நேரம் ஒதுக்க வேண்டிய வாய்ப்பு உள்ளது. இவையெல்லாம் இருக்குது. சரி, அதே நேரம் புத்திரர்களுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கி நீங்கள் போகிறீங்க வாரீங்க இதெல்லாம் இருக்குன்னா, குரு பெயரும்போது நேராக அதே உங்களுக்கு அந்த தனுசு ராசியை குரு பார்க்குறதுனால அது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பிள்ளைகளுக்கு ஒரு டாக்டர் சீட்டு இல்லை ஒரு இன்ஜினியரிங்கில் அவன் விரும்புகிற சீட்டு வருது, கவுன்சிலிங் போகணும், அப்போ அது நடக்குமான்னா கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல உயர்வை அடைவார்கள். உங்கள் குழந்தைகள் நல்ல ஒரு படிப்பை படிப்பாங்க, நல்ல அச்சீவ்மெண்ட் ஆவாங்க. ஸ்போர்ட்ஸுக்கு போகிறாங்கன்னா ஸ்போர்ட்ஸில் அதில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு, மெடல் இதெல்லாம் கிடைக்கும். ஆக மொத்தம் உயர்வுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். ஆக சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி என்று வந்திருப்பதால் தாங்கள் எதையும் மனசு தைரியத்தோடு இருக்க வேண்டும். தைரியத்தை விட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு கஷ்டமாக தெரியும். அதாவது ஒரு பையை தூக்கிட்டு போயிடலாம்னு நம்ம ஒரு லக்கேஜை தூக்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்தோன்னா நடந்து போயிடுவோம். இதை தூக்கிட்டு போக முடியுமா அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த இடத்த விட்டே நகர முடியாது. அந்த நிலையே உங்களுக்கு அந்த உணர்வையே உண்டு பண்ணும். ஆக மொத்தம் நீங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் கடைபிடிக்க வேண்டியது நிதானம், நிதானம், நிதானம். நிதானமாகவும் யோசனையாகவும் தங்கள் குழந்தைகள் மற்றும் மனைவியினுடைய ஆலோசனைகளுக்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டும். அவர்கள் சொல்வதை சற்று பரிசீலனை செய்ய வேண்டும். இவ்வாறு பரிசீலனை செய்து நீங்கள் ஒவ்வொரு காரியங்களிலும் இறங்கினால் உங்களுக்கு ஒவ்வொரு காரியமுமே பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் இந்த அஷ்டம கால சனி நடக்கிற காலத்தில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் எதில் போய் இறங்குனீங்கன்னாலும் அது உங்களுக்கு ஒரு நஷ்டத்தையும் ஒரு பின் விளைவையும் ஒரு கெடுதலையும் உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே அஷ்டம சனி என்றால் ஏழரை சனியினுடைய தாக்கத்தை விட அஷ்டம சனி கூட இருக்கும் அப்படிங்கிறது தான் பொதுவாக என்னுடைய கருத்து. அதான் எப்படின்னா உங்களை வந்து பயமுறுத்துறதுக்காக இதை சொல்லலை. பொதுவாக ஏழரை சனி என்பது ஒரு கெடுதலான நிலையாக எல்லாரும் சொல்லிக்கிட்டே வந்தால் கூட அது ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் அப்படி ஏழரை வருஷம் போகும்போது ஏதாவது மொதல் ஒரு ரெண்டரை வருஷத்தில் ஒரு பெரிய கெடுதலை உண்டு பண்ணி விட்டால் அடுத்த ரெண்டரை வருஷம் ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதுக்கடுத்த வருஷம் ரெண்டரை வருஷங்கிறது அப்படி கண்டும் காணாமல் அப்படி போயிடும். இல்லை மொதல் ரெண்டு அஞ்சு வருஷம் விட்டுருச்சுன்னா ரெண்டாவது கடைசி ரெண்டரை வருஷத்தில் ஏதாவது ஒரு பாடப்படுத்திட்டு போகணும்னு வச்சுங்க. ஏழரை வருஷத்தில் ஏதாவது ஒரு ரெண்டரை வருஷம் படாத பாடுபடுத்தினாலும் இந்த அஷ்டம சனி என்பது இந்த ரெண்டரை ஆண்டு காலங்கள் எப்படியும் அதனுடைய வேலையை காமிக்க செய்யும். ஆக இந்த ஏழரை சனி உள்ளவங்க, அஷ்டம சனி உள்ளவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா, அர்த்தாஷ்டம சனி உள்ளவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பரிகாரம் செய்ய வேண்டும். என்ன பரிகாரம் செய்கிறது? என்ன மாற்றி மாற்றி நீங்கள் சொல்கிறது திருநள்ளாறுமீங்க அப்படின்னு தான் உங்கள் மனசில் உடனே ஓடுது. திருநள்ளாறுன்னு மட்டும் இல்லைங்க, திருநள்ளாறு போகலாம். திருநள்ளாறு மாதிரியே ஈக்குவலாக இப்போ எல்லாம் இன்னும் மூணு நாலு சனீஸ்வரர் கோயில் இருக்குது. இப்போ நார்த்தில் இருக்காங்கன்னா பூனே கிட்டே கூட இருக்குது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சனி சிக்னாப்பூர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களும் சனீஸ்வரரை நீங்கள் இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில், அதுவும் ஆரம்பத்திலே போகிறது நல்லது. சனி பெயர்ச்சி ஆகி கொஞ்ச நாளில் போயிட்டு நீங்கள் அந்த ஸ் ஸ்தலத்தில் வந்து மொதல் நாள் நைட்டே போயிடணும். மொதல் நாள் நைட்டு போய் அங்கே தங்கணும். அங்கே தங்கி அங்கே ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் ரூம் போட்டோ வீட்லேயோ இன்னொரு வீட்டில் போய் தங்குறதை விட எப்போவுமே நம்ம அந்த கோயில் காரியம்னு போகும்போது இன்னொரு வீட்டில் செலவுக்காக இன்னொரு வீட்டில் போய் தங்கக்கூடாது. அது உங்களுக்கு பலனை அளிக்கும் என்று சொல்ல முடியாது. தாங்கள் வந்து ஒரு லாட்ஜிலேயோ ஒரு சத்திரத்துலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் அங்கே உள்ள தீர்த்தங்களில் ஸ்நானம் பண்ணிவிட்டு தீர்த்தம் ஆடிட்டு அதுக்கப்புறம் போய் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு, சனீஸ்வரர் கோயில்னால் அவங்களுக்கு வந்து கருப்பு துணியில் எள் விளக்கு அஞ்சோ ஆறோ ஒரு எண்ணிக்கையில் ஒன்று மட்டும் ஏற்றக்கூடாது, ரெண்டு மூணு அஞ்சு ஏழு இந்த மாதிரி கூடுமான வகையில் ஏற்றி தீபத்தை எள் விளக்கு ஏற்றி தரிசனம் செய்து அங்கே சிவன் இருக்கும். எந்த சனீஸ்வரர் கோயிலாக இருந்தாலும் அது சனீஸ்வரர் மட்டும் பெரும்பகுதி தனியாக இருக்காது, அதுக்கிட்ட சிவன் இருக்கும். அவங்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு உண்டியலில் காணிக்கை போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கீழே யாருக்காவது நாலு பேருக்கு, இல்லாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு, பிச்சைக்காரர்களுக்கு அன்னதானமாக ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டோன்னு சொன்னிங்கன்னா அந்த நாம் வேண்டிக்கிட்ட வேண்டுதல் வந்து ஓரளவு நல்ல விதமாக நமக்கு பலனை தரும். அந்த மாதிரி ஒரு பிரீத்தியை வந்து நம்ம கண்டிப்பாக செய்யணும் ஒன்று. அதுக்கடுத்தபடுத்த அந்த ரெண்டரை வருஷங்களில் சனிக்கிழமை நீங்கள் கூடுமான வரையிலும் விரதம் இருப்பது நல்லது. அவ்வாறு விரதம் இருக்க முடியாதவர்கள், வயதானவர்களாக இருப்பாங்க, உடல் ரீதியாக அதாவது மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அவங்க விரதம் இருக்க முடியாது. அப்படிப்பட்டவர்கள் சனிதோறும் சனீஸ்வரர் இல்லைன்னா வந்து பெருமாள் இல்லைன்னா விநாயகர், ஆஞ்சநேயர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தெய்வங்களை வணங்கி வந்தால் அவர்களுக்கு இந்த அஷ்டம சனியினுடைய பெரிய தாக்குதல்களிலிருந்து அவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். அதிலிருந்து அவாய்ட் ஆகி கொஞ்சம் நல்ல நிகழ்வுகள் நடக்கும், மன திருப்தியை கொடுக்கும். அதாவது எந்த தாக்குதலாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அஷ்டம சனியில் நம்ம தைரியத்தை விட்டு கொடுக்காமல் இருந்தால் எல்லாம் பாசிட்டிவாக வரும். நம்மளுக்கு கெடுதல் நடக்கிறதே தெரியாமல் அஷ்டம சனி நடக்கிற காலமே தெரியாமல் நம்மளை ஜம்முன்னு தூக்கி கொண்டு போய் அதை விட்டுரும். ஒன்பதாம் இடத்துக்கு சனி மாறுவார். ரெண்டாவதா உங்களுக்கு இந்த சனி பயிற்சியிலையும் உங்களுக்கு ஒரு பெரிய பெருமை என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பெரிய சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு பயிற்சி அடுத்தாப்புல வருது, ராகு கேது பயிற்சி வருது. இதெல்லாம் வரும்போது உங்களுக்கு பல பல சேஞ்சுகளை உண்டு பண்ணிடும், உங்களுடைய கஷ்ட காலத்தை குறைத்து விடும். அதாவது ஒருத்தனுக்கு தண்டனை ஏழு வருஷம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது இதுன்னு போயிட்டு நல்ல காலமாக போச்சுன்னா ஒரு ஒரு வருஷம் ஆயிரும், ஆறு மாதம் ஆயிரும், அவன் வெளியே வந்துடுறான் பாருங்கள். அதே மாதிரி ஆனால் அது இந்த உதாரணம் அது கரெக்ட் இல்லை, பட் இருந்தால் கூட உங்களுக்கு நான் சொல்வதுன்னா உங்கள் தண்டனை காலம் கஷ்டப்படக்கூடிய காலங்கள் வந்து இந்த குரு பயிற்சியாலையும் ராகு கேது பயிற்சியாலையும் உங்களுக்கு மே வெகுவாக குறைக்கப்படுகின்றது. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சனி பெயர்ச்சி ரெண்டு தவணை சனி வந்து வக்ரமாகிறார் இந்த பீரியடில். இந்த இருபத்தி அஞ்சு ஜூன் மாதமும் வக்ரமாகி உங்களுக்கு பழையபடி எட்டுலேருந்து ஏழுக்கு வராரு. அதே மாதிரி அடுத்த இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா அதே ஜூன் மாதம் வந்துட்டு டிசம்பர் ஃபஸ்ட் வீக் வரையிலும் வக்ரமாகிறார். இந்த வக்ர காலங்களிலெல்லாம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக நடக்கும். அப்படி என்ன என்ன சொல்கிறது, பெரிய வெயிலில் போயிட்டு நடந்துக்கிட்டே போயிட்டு வந்துட்டு திடீர்னு ஒரு நல்ல நிழலில் உட்காந்தாலோ இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து ஏதாவது கூலாக ஏதாவது குடிப்போம்ப்பா அப்படிங்கிற பாருங்க, இளைப்பாறுகிற பாருங்க. அந்த மாதிரி இளைப்பாறுகிற மாதிரி உங்களுக்கு இந்த வக்ர காலங்களில் நீங்கள் எல்லா சிறப்பையும், அதாவது பத்து அடி அடிச்சுட்டு ஒரு நல்ல தகவல் ஒரு நல்ல தகவலை சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஒத்தனம் கொடுத்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்வது போல் இந்த வக்ர காலங்களில் நீங்கள் அவ்வளவு நன்மைகளையும் நல்ல காரியங்களையும் நிகழ்த்தி கொள்ளலாம். மேலும் இந்த அஷ்டம சனி காலங்களில் தங்களுக்கோ அல்லது தங்கள் குழந்தைகள் திருமணமாக வேண்டிய குழந்தைகளுக்கோ குழந்தைகள் கண்டிப்பாக திருமணமாவார்கள், குழந்தைகள் பிறக்கும். மற்றும் தொழில் ரீதியாக உங்களுக்கு சிரமமாகும். அதாவது புது தொழில் ஆரம்பிக்கிறதுங்கிறத விட நீங்கள் ஒரு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தொழில்னால் அந்த தொழில் வந்து சிரமமாக இருக்கும். ஓரளவு தக்கு தடங்கல்கள் இருந்தாலும் சிரமம் நல்லா இருக்கும். அதே மாதிரி புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடாது. புதிய தொழில் ஆரம்பிக்காமல் வேலையும் புதிய வேலைக்கு போகக்கூடாது. இருக்க வேலையில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அது மாதிரி திருமணமாகாதவர்கள் கண்டிப்பாக திருமணமாகும். இந்த அஷ்டம சனி ஏழரை சனியிலெல்லாம் இது வந்து கண்டிப்பாக நிகழும், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அதே சமயம் இந்த குரு பலம் வரும். குரு பலம் வர்ற காலத்தை ஒத்து பார்த்து ஜோ ஜோதிடர் ஒத்து பார்த்தீங்கன்னா அந்த காலம் கண்டிப்பாக திருமணம் முடிஞ்சிடும். ஆக மொத்தம் உங்களுக்கு எல்லாம் சிறப்பாகவே நடக்கும். அஷ்டம சனி என்று தாங்கள் எந்த கவலையும் கொள்ள வேண்டாம். போகிற போக்கே தெரியாமல் ஓடிரும். ஆகவே ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். ஆன்மீக வழிபாடை விடாமல் செய்யுங்கள். இந்த ரெண்டரை ஆண்டு காலமும் நீங்கள் முறைப்படி ஆன்மீகம் செய்தீர்களானால் உங்களுக்கு வரக்கூடிய தொல்லைகளும் சிரமங்களும் தெரியாமல் விலகிவிடும். மிகவும் நன்றாக இருக்கும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.